வணக்கம் நண்பர்களே, PGTRB தயார் செஞ்சிட்ருப்பீங்க. இப்போது டிஆர்பியினுடைய ரீசன்ட் அப்டேட்ஸ் என்ன அப்படின்னா, எல்லா தேர்வையுமே ஆன்லைனில் நடத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆசிரியர் தகுதி தேர்வு TET exam மட்டும் நிறைய பேர் அப்ளை பண்ணுறதால, அதாவது 7 லட்சத்துக்கும் மேலே அப்ளிகேஷன் வரும். அதனால் இவ்வளோ பேர் அப்ளை பண்ணுறதால அதை ஆன்லைனில் பண்ண முடியாது, சீக்கிரமாக பண்ணணும், அதனால் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. மற்ற தேர்வுகள் எல்லாமே PGTRB, polytechnic TRB, engineering TRB இந்த மாதிரியான தேர்வுகள் அனைத்துமே ஆன்லைனில் பண்ண போகிறதா சொல்கிறாங்க. ஆன்லைனில் ஏன்னா அதுக்கெல்லாம் குறைவான அப்ளிகேஷன்ஸ் தான் வரும், ஈஸியாக நடத்திடுவாங்க. அதுக்கு ஒரு முன்னோட்டமாக தான் இப்போ வந்து இந்த கணினி தேர்வு, அதாவது கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு இன்ஸ்ட்ரக்டர் அவங்களுக்கு வந்து ஆன்லைன் தேர்வு தான் இப்போ நடத்த போகிறாங்க. எலெக்ஷனுக்கு அப்புறம் நடத்த போகிறாங்க. இதனால் என்ன நமக்கு அப்படின்னா, ஆன்லைன் தேர்வில் நம்ம இது வரைக்கும் யாருமே எழுதுனது இல்லை. சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்லாம் ஆன்லைனில் நடக்கும். பட் நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் எக்ஸாமும் இப்போ தான் நம்ம ஆரம்பிக்கிறோம். அதனால் அது ஒரு ப்ராப்ளம். இந்த ப்ராப்ளம் ஏற்கனவே நிறையா ஊழல் நடக்குது அப்படிங்கிறதுக்காக தான் இது வந்தது. இதை எப்படி எதிர்கொள்ள போகிறாங்க, இதை எப்படி எல்லாருக்கும் இதை தெளிவுபடுத்த போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். ஏன்னா நம்மகிட்ட அந்த ஆன்லைன் தேர்வை எப்படி எடுத்துகிட்டு போக போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. அவங்களுக்கு எல்லாருக்கும் அந்த ப்ராக்டிஸ் கொடுத்துருவாங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த நியமன தேர்வு அப்படிங்கிறது நமக்கு UGTRBன்னு சொல்லுவோம். அது எப்போ வரும் அப்படின்னு பார்க்குறப்ப, இந்த மாதிரி ஆன்லைன் தேர்வுங்கிறப்ப ரொம்ப சீக்கிரமாகவே செஞ்சு முடிச்சிடுவாங்க. உடனடியாகவே ரிசல்ட்டு அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. இவங்க இந்த தேர்வு எல்லாத்தையுமே அங்கே அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறத பார்த்தா இந்த ஆன்லைன் தேர்வு வச்சு சீக்கிரமாக ஆள் எடுத்துடலாம் அப்படிங்கிற ஒரு கணக்கில் தான் எடுத்திருப்பாங்கன்னு தோணுது. எலெக்ஷன் முடிஞ்ச உடனே எல்லா தேர்வுகளுமே வரிசையாக நடக்கும். கணினி தேர்வு நடக்க போகுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக SC SCA அவங்களுக்கான அந்த தேர்வு, அதாவது 149 இடங்களுக்கான அந்த தேர்வு வைக்கணும்னு சொல்லி கோர்ட்டில் சொன்னதால் எலெக்ஷன் முடிஞ்ச உடனே அவங்களுக்கு கால்ஃபர் பண்ணியே ஆகணும். அவங்களுக்கும் இந்த மாதிரி ஆன்லைன் டெஸ்ட் தான் நடக்கும். அப்படி நடக்கிறப்ப நியமன தேர்வும் சேர்ந்து தான் நடக்குங்கிறது தான் உண்மை. அப்படி தான் நடத்தணும், அப்படி தான் நடத்துவாங்க. ஏன்னா அவங்களுக்கு மட்டும் அந்த மாதிரி கால்ஃபர் பண்ண மாட்டாங்க. நம்ம ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கோம், அவங்களுக்கு மட்டும் பண்ண மாட்டாங்க. அதுக்குள்ளே இந்த நமக்கு ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான அந்த தேர்வு முடிஞ்சிடும். முடிஞ்சு ஒரே மாதத்தில் ரிசல்ட் போட்டுருவாங்க. எப்பயுமே TET பார்த்திங்கன்னா உடனே நடக்கும், ஒரு மாதத்தில் ரிசல்ட் போட்டுருவாங்க. அதனால் ஒரு மாதம் கழித்து, அதாவது ஆசிரியர் தகுதி தேர்வு முடிந்து ஒரு மாதங்களுக்கு பிறகு உடனடியாகவே அவங்களுக்கு நியமன தேர்வுக்கான கால்ஃபரை கொடுத்துருவாங்க. அதில் இந்த பேக்லாக் வேக்கன்சியை சேர்த்து கொடுத்துருவாங்க. SC, SCA, ST அவங்களுக்கான அந்த பேக்லாக் வேக்கன்சியும் சேர்த்து கால்ஃபர் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த TET தேர்வில் பாஸ் ஆனவங்க எல்லாருமே எழுதுகிற மாதிரியான இருக்கிற காலி இடங்கள் அனைத்தையுமே கணக்கிட்டு அதற்கான நியமன தேர்வும் வரும். அதனால் இப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, நியமன தேர்வு நமக்கு வரணும், அவ்வளோதான். அது வந்து ஆன்லைனில் தான் நடக்க போகுதுங்கிறப்ப அது கண்டிப்பாக TET தேர்வு முடிந்த உடனே வந்துட்டு அடுத்த ஒரு மாதத்துலேயே அதுக்கான தேர்வு முடிவும் வெளியில் வந்து அனைவருமே அந்த காலி இடங்களில் போய் சேர்த்துருவாங்க. ஜூன் ஜூலைக்குள்ளே, அதாவது ஜூன் ஜூலை ஆகஸ்ட்டுக்குள்ளவே அந்த போஸ்டிங்கெல்லாம் நிரப்பப்படும் அப்படிங்கிறது தான் ஒரு கணிப்பாக இருக்குது. அது முடிஞ்ச பிறகு PGTRB நமக்கு கால்ஃபர் பண்ணுவாங்க. அதனால் நீங்கள் நியமன தேர்வையும் எதிர்கொள்ளலாம். நியமன தேர்வை கண்டிப்பாக நீங்கள் எதிர்கொள்ளலாம். ஆஃப்டர் TET எக்ஸாமுக்கு அப்புறம் கண்டிப்பாக வரும். அதனால் அதுக்கும் சேர்த்து நீங்கள் படிச்சுக்கிட்டு இருங்க. அதற்கான syllabus என்ன அப்படிங்கிறது டிஆர்பிலேருந்து இன்னும் எந்த ரீசெண்ட் அப்டேட்டும் இல்லை. அதை முன்னாடியே சொல்லுங்கன்னு சொல்லி ஏற்கனவே எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி அவங்களுக்கு ஆன அந்த போஸ்டிங் நிரப்பப்படுறது கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. அவங்கெல்லாம் கேட்டிருக்காங்க, நீங்கள் எலெக்ஷனுக்கு முன்னாடியே syllabus என்னன்னு சொன்னீங்கன்னா அந்த தேர்வுக்கு நாங்கள் படிச்சுட்டு இருப்போம்னு கேட்டாங்க. பட் அதுக்கு எந்த பதிலுமே இல்லை. அதனால் syllabus என்ன வரும் அப்படிங்கிறதும் ஒரு கேள்விக்குறியான விஷயம்தான். இப்போ எல்லா இடத்துலையும் syllabus மாறிடுச்சுங்கிறதால சிலபஸை எப்படி இவங்களும் மாற்ற போகிறாங்களா என்ன அப்படிங்கிறதும் ஒரு கேள்விக்குறியான விஷயம். அதனால் இப்போதைக்கு அப்டேட்டில் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் தேர்வு அப்படிங்கிறதால கண்டிப்பாக நியமன தேர்வு வரும் அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு ஒரு அப்டேட்டை நம்ம சொல்ல முடியும். நன்றி நண்பர்களே.